ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் தரட்டும் என்று கூறி, கன்னியா லக்னத்திற்கு ஏழு நாட்களுக்கான பலன், அதாவது ஜனவரி ஆறு முதல் ஜனவரி பன்னிரெண்டு வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை சந்திரன் நகரக்கூடிய நட்சத்திரங்கள் வாயிலாக எப்படிப்பட்ட பலன்களை தருகிறார் என்பதை பார்ப்போம். இப்போ கன்னியா லக்னத்துக்கு கிரகநிலைகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, சூரியன் நாலாம் இடத்துலையும், செவ்வாயும் நாலாம் இடத்துலையும், புதன் மூன்றாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும், குரு வந்து எட்டாம் இடத்துலையும், சுக்கிரன் நாலா சுக்கிரன் வந்து மூன்றாம் இடத்துலையும், சனி ஆறாம் இடத்துலையும், ராகு ஏழாம் இடத்துலையும், கேது வந்து லக்னத்துலேயும் இருக்குது. முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் நமக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. ராகு ஏழாம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இது வந்து ஒரு புதிய சந்திப்பு, திருமண வரன் பார்க்குறது, கான்ட்ராக்டு, ஒப்பந்தம், இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. சில பேருக்கு கலைகள், படிப்பு, கம்யூனிகேஷன் இவங்களுக்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். பேங்கிங்கில் ஒர்க் பண்ணுறவங்க, டாக்குமெண்ட்ஸ் டீல் பண்ணுறவங்க, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அடுத்த நாள் ஜனவரி ஏழாம் தேதி விசாக நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். விருச்சிக ராசியில் சந்திரன் குருவினுடைய அமைப்பில் செயல்படுறாரு. குரு நமக்கு எட்டில் இருந்தாலும் கூட கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ நமக்கு எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னாலே அந்த அன்னைக்கு கொஞ்சம் பதட்டத்துக்கு குறைச்சிக்கணும், எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும், எமோஷன் ஆகக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம உடல் ஆரோக்கியம், உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அதாவது ஏதாவது ஒரு வகையில் எட்டாம் இடம் என்பது நம்மளுக்கு அசதியை கொடுக்கும், சில பொருள் இழப்பை கொடுக்கும், அல்லது எதிர்பாராத சில வாக்குவாதங்களை ஏற்படுத்தும். ஆனால் அதே நேரத்தில் நமது ஜனன ஜாதகத்தில் குரு வந்து நமக்கு ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், பதினொன்றாம் இடம், ஒன்பதாம் இடம் இதில் தொடர்புகள் இருந்ததுன்னா இது வந்து பெரிய லெவலில் பாதிக்காது. இந்த தொடர்புங்கிறது நம்ம பிறந்த விதி கொடுப்பனையில் இந்த ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் பாவ அதிகாரிகளாக வந்திருந்தால் இந்த அன்னைக்கு இது பெருசாக பாதிக்காது. ஜனவரி எட்டாம் தேதி அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சனி நமக்கு ஆறாம் வீட்டில் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார்.
அப்போ ஒரு டாக்குமெண்ட்ஸ் டீல் பண்ணுறது, இடம் விட்டு இடம் போகிறது, இது மாதிரியான முடிவுகள் நமக்கு சில தடைகளை உண்டு பண்ணும். நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம், அக்ரிமெண்ட் போடலான்னு, அது கொஞ்சம் காலதாமதமாகும், இழுத்துட்டு போகும். ஆனால் அதே நேரத்தில் வேலை, தொழில், பண வரவு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு யோகமான நாளாக ரொட்டீன் ஒர்க்குக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரமாக சந்திரன் பயணிப்பார். புதன் நமக்கு கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, செவ்வாயும் அங்கே புதனும் இணைந்து கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் வாக்குவாதங்கள், வீட்டில் அம்மா கிட்ட பேசும்போது ஏற்படக்கூடிய ஒரு மனஸ்தாபங்கள், உறவுகளில் ஏற்படக்கூடிய ஒரு முன்கோபங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நாலாம் இடம், ஏன்னா லக்னத்திலேயே கேது இருக்கார், கேதுவும் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், பரிவர்த்தனை வாங்கியிருக்கு செவ்வாயும் கேதுவும். எமோஷனை கொஞ்சம் கட்டுப்படுத்தி இன்றைக்கி கொஞ்சம் பழகிட்டீங்க அப்படின்னா உறவு சார்ந்த விஷயத்தில் பாதிப்பு இல்லாமல் போய்க்கலாம். வேலைக்கும் தொழிலுக்கும் பங்கம் இல்லை, நல்லாயிருக்கும். ஜனவரி பத்தாம் தேதி மூல நட்சத்திரம், அதே கேதுனுடைய நட்சத்திரம். ஏற்கனவே செவ்வாயும் புதனும் கேதுவுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்காங்க. அதே பலனை தான் நாம் திரும்பியும் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் உற்பத்தி சார்ந்த துறைகள், தொழில் மேற்பார்வை இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சில பேருக்கு குழந்தைகளுக்கு எக்ஸாம் எழுதுறது, ஒரு டெக்னிக்கல் கல்வி படிக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. ஜனவரி பதினொன்றாம் தேதி பூராட நட்சத்திரம், சந்திரன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் பயணிக்கிறார். இப்போ நாலாம் இடத்துல ஏற்கனவே சூரியன் பூராட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இந்த சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறதுனால கம்யூனிகேஷனுக்கு நல்லாயிருக்கும், புதிய ஒரு இடமாற்றத்துக்கு நல்லாயிருக்கும், பிரயாணத்துக்கு நல்லாயிருக்கும். அணுகுமுறைகள், புதிய சந்திப்புகள், புதிய முயற்சிகள், இது டாக்குமெண்டேஷன், இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கு இன்றைக்கி சாதகமாக வேலை செய்யும். உறவுகள் சார்ந்த விஷயம், திருமணம், குழந்தை பிறப்பு, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். கடைசி நாள் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி உத்திராட நட்சத்திரம், மகர ராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். சூரியனும் சொந்த நட்சத்திரத்திலே சூ உத்திராட நட்சத்திரத்திலே இருக்கிறதுனால நமக்கு சூரியன் என்பவர் செலவினங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். அதே நேரத்தில் சில பேருக்கு ஆராய்ச்சி மனப்பான்மை, வெளியூர் பிரயாணம், ஒரு அரசியல் அனுபவம், ஒரு கான்ஃபிடென்ஷியலான ஒர்க் பண்ணுறது, இதுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை செய்வாங்க. இப்போ ஒரு பே கவர்மெண்ட்டில் வந்து ஒரு அதிகாரிகளாக இருப்பாங்க. அவங்க மறைமுகமான சில தேடுதல்கள் பண்ணுறவங்களாக இருப்பாங்க, எக்ஸாமின் பண்ணுறவங்களாக இருப்பாங்க, ஒரு ஸ்குவாடு டீமாக ஒர்க் பண்ணுறவங்களாக இருப்பாங்க, ரகசிய செயல் திட்டங்களை செயல்படுத்துகிறவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அந்த ஒர்க் லோடு நல்லாயிருக்கும். ஒர்க்குனால நமக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும், அதனால் புகழ் கிடைக்கும். இப்படி இந்த ஏழு நாட்களில் நமக்கு சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திர ரீதியாக நமக்கு நன்மைகள் நடக்கும். அதே நேரத்தில் நம்ம ஜன ஜாதகத்தை நம்ம பிறந்த நேரத்தை இந்த நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிச்சு பார்த்திங்கன்னா பன்னெண்டு பாவ உபநட்சத்திரங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்கள் தான் நமக்கு விதி கொடுப்பனையை தீர்மானிக்குது. அப்படிப்பட்ட விதி கொடுப்பனை தான் நமக்கு என்ன திசை நடக்குதோ, என்ன புத்தி நடக்குதோ, என்ன அந்தரம் நடக்குதோ அதன் வழியாக நமக்கு அந்த கொடுப்பினைகளை நிகழ்வுகளாக தருகின்றன. அப்படிப்பட்ட நிகழ்வுகளில் வந்து நாம் ஒரு சில காரியத்தை செய்யலாமா, செய்யக்கூடாதா, அல்லது நமக்கு இந்த ஃபீல்டு சூட்டபிளா not சூட்டபிளா, ஒரு கல்விங்கிறது எந்த மாதிரியான ஃபீல்டு நம்மளுக்கு லைஃப் லாங் ஒர்க் அவுட் ஆகும், அதே போல் ஆரோக்கியத்துக்கு எந்த கிரகம் நமக்கு நன்மை தருது, எந்த கிரகம் தீமை தருதுங்கிறதெல்லாம் இந்த நட்சத்திர சூத்திர முறைப்படி பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்மளுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர் இதையெல்லாம் கொடுத்து நீங்கள் கணிச்சு வச்சுக்கிட்டு ஒரு ரெடி ரெக்கனராக யூஸ் பண்ணிக்கணும். பன்னிரெண்டு பாவ அதிகாரிகளை வச்சு லைஃப் லாங் நமக்கு பன்னிரெண்டு பாவமும் எப்படி இருக்குன்ற கொடுப்பனை புரிஞ்சுக்கிட்டு இப்போ பிறந்ததுலேருந்து இப்போ இந்த வயசு வரைக்கும் திசா புத்திகள் தான் நம்மளுக்கு நமக்கு நிகழ்வுகளாக வெளிப்படுத்துகின்றன. பிறக்கும்போது ஒரு திசை ஓடும், வளர வளர ஒரு திசை மாறும். அந்தந்த திசைகள் வந்து எந்த பாவத்துக்கு சாதகமாக இருக்குது, அது உயிர் பற்றா வேலை செய்தா அல்லது பொருள் பற்றா வேலை செய்தா அல்லது மிக மிக பாதிப்பை கொடுக்கக்கூடிய வகையில் ஆரோக்கிய கேடை உண்டாக்குதா, பொருளாதார இழப்பை உண்டாக்குதா அப்படிங்கிற விஷயமெல்லாம் நமது விதி கொடுப்பினையில் இருக்குங்கிறத தெரிஞ்சு பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.